ஹல்லேலூயா. சங்கீதம் பதினாறு பதினொன்னு. சங்கீதம் பதினாறு பதினொன்னு. ம்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ம்.
உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உமது உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் அப்புறம் நித்திய பேரின்பமும் உண்டு. இன்பம், ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இதெல்லாம் நம்மளுக்கு எப்போ நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்? என்னைக்காவது ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடக்கும்போது, ஏதாவது ஒரு பர்த்டே வரும்போது, கல்யாணம் வரும்போது, இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம சந்தோஷமா இருப்போம். தனிமையில் யாராவது சந்தோஷமா இருப்பீங்களா? தனிமையானது, கவலையின் நேரத்தில், துக்கத்தின் நேரத்தில். அப்போ தேவ பிரசன்னம், தேவன் உங்களோடு இருந்தாருன்னா அப்பவும் நீங்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆமென். நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாலும் உங்களால் சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா தேவன் சமூகம் உங்களோடு கூட இருக்கும், இருக்கு. ஆமென். ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே தள்ளிட்டு போகும்பொழுது நீங்கள் சந்தோஷமா இருக்க முடியும் உள்ளே போகிற வரைக்கும். ஏன்னா தேவன் உங்களோடு இருக்கார். உள்ளே போனாலும் அவர் கூட தான் இருப்பார். ஆமென். ஆமாம். ஆனால் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், எல்லா நேரத்திலையும் இருக்கிறார், எல்லா நேரமும் இருக்கிறார். ஹல்லேலூயா. தனிமையில் உங்களுக்கு அவர்தான் துணை. தனிமையில் தேவன் உங்கள் நண்பன். தேவனுடைய பிரசன்னம், சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும்னா என்ன அர்த்தம்னா, அவர் உங்களுடைய தனிமையில உங்களோடு உங்கள் பிரசன் பிரசன்னமாக இருந்து நண்பனாக இருக்கிறார். ரெண்டாவது காரியம், கவலையில் தேவன் உங்கள் நம்பிக்கை. God is your confidence when you are worried. God is your companion when you are lonely. And God is your confidence when you are worried. தனிமையில் தேவன் உங்கள் நண்பன், கவலையில் தேவன் உங்கள் நம்பிக்கை. ஆமென். ஸோ நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் வந்து ரொம்ப கடினமான கஷ்டமான காரியங்களெல்லாம் எதிர்கொள்வோம், அதன் வழியாக போவோம். அக்கினி மாதிரி, ரொம்ப நெருப்பு மாதிரி அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் உள்ளே போவோம். அதுலேயும் அந்த நேரத்துலையும் தேவன் என்ன பண்ணுறாருன்னா, அதை நடுவுலையும் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறார். Is the hope of our soul. ஆத்துமத்தின் நம்பிக்கையே ஆண்டவர் தான். அப்போ தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய சமூகம்னா என்ன அர்த்தம்னா, அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுன்னு அர்த்தம். தேவனுடைய சமூகம் உங்களோடு வாசம் செய்யும்போது, பிரயாணம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கை, அந்த அந்த கான்ஃபிடென்ஸை உங்களுக்குள்ள வச்சிருக்கார். கான்ஃபிடென்ஸுக்கு தமிழில் சரியான வார்த்தை எனக்கு தெரியல, மேபி தைரியம்னு சொல்லலாம், இல்லை நம்பிக்கைன்னு சொல்லலாம். அந்த கான்ஃபிடென்ஸை வந்து உங்களுக்குள்ள வச்சிருக்கிறதே என்னன்னா தேவனுடைய பிரசன்னம் தான். ஆமென். நான் என்னுடைய பலத்தில், என்னுடைய சம்பாத்தியத்தில், என்னுடைய பராக்கிரமத்தில் நான் எதையும் செய்யறதில்ல, செய்ய முடியாது. கர்த்தர் என்னோடு இருக்கிறதுனால எல்லாவற்றையும் எனக்கு செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு தருகிறதே தேவனுடைய சமூகம் தான். அந்த பிரசன்னத்தை தான் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், ஆண்டவரே அந்த பிரசன்னம், அந்த கம்பேனியன்ஷிப், அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு வேணும், அதை என்னை விட்டு எடுத்துறாதீங்க, நீங்கள் கூட வாங்க, நீங்கள் கூட வந்தால் தான் அது இருக்கும். ஆமென். ஒரு சிலர் வந்து யாரையாவது ஒருத்தர் கூட கூட்டிகிட்டு போனால் தான் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். எங்கேயாவது போகும்போது பேசுறதுக்கு வாங்க, கான்ஃபிடென்ஸ், நம்பிக்கை. தனியாக பேசுறதுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் கூட இருந்தீங்கன்னா போதும் நான் பேசிக்கிறேன் அப்படின்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆண்டவர் கூட இருந்தாருன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். ஆமென். அது நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலையும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். ஹல்லேலூயா. ஸோ ஏன் வந்து இந்த இடத்துல மோசேக்கு வந்து கவலை வருது அப்படின்னா, என்னதான் ஆயிரம் அற்புதங்களை கடந்த காலத்தில் அவன் பார்த்தாலுமே இப்போ எதிர்காலத்தை பார்க்கும் பொழுது கவலை வந்துருச்சு மோசஸ்க்கு. ஆமென். ஆண்டவர் சொல்றார், நீங்கெல்லாம் புறப்பட்டு போங்க, நான் உங்களோடு வரமாட்டேன்னு. இல்லை ஆண்டவரே, நீங்கள் இல்லாமல் எப்படி நாளைக்கு நாங்கள் அந்த எபூசியரையும் எமோரியரையும் நாங்கள் மீட் பண்ணுறது, எப்படி நாங்கள் ப்ராமிஸ் லேண்டுக்குள்ளே போகிறது, நாளைக்கு செங்கடல் மாதிரி ஏதாவது ஒரு கடல் முன்னாடி வந்துச்சுன்னா எப்படி கிராஸ் பண்ணுறது, யோர்தான் மாதிரி வேறு ஏதாவது நதி இருந்துச்சுன்னா அதை எப்படி கிராஸ் பண்ணுறது, அப்போது வனாந்தரத்தில் எங்களுக்கு தண்ணி கிடைக்கலன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் பாஸ்டில் வந்து கடந்த காலத்தில் நீங்கள் கூட இருந்தீங்க, எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க, இப்போ வரமாட்டேன்னு சொல்கிறீங்க, இப்போ நாங்கள் நாளைக்கு எப்படி போகிறது, எதிர்காலம் நாளை தினத்தை குறித்ததான ஒரு கவலை வந்துருச்சு மோசஸ்க்கு. ஆமென். அந்த கவலையில தான் சொல்கிறான், ஆண்டவரே நீங்கள் கூட வாங்க. அந்த கவலையில தான் ஆண்டவர் திரும்ப ரீஅஷர் பண்ணுகிறார், ஓகே கூட வரேன், நான் உனக்கு நம்பிக்கை, உங்களுக்கு நம்பிக்கை. ஆமென். முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
ஆமென். கவலை நம்மை அறியாமலேயே ஆளுகை செய்திரும், ஆண்டு கொள்ளும். ஹல்லேலூயா. இப்போ எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு கவலையெல்லாம் இருக்கு? கவலை இருக்கா? பாத்தீங்களா? இவ்வளோ தூரம் நம்ம பிரசங்கம் பண்ணியும் அவருடைய ஆண்டவர் கவலை கவலை தான் நம்மளோட மைண்டில் பெருசாக இருக்கு. அப்போ கவலை இல்லாத மனுஷனே கிடையாது. மோசேவே என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவரே, நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். அப்போ தான் இந்த வசனம் சொல்கிறான், இல்லை இல்லை, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போச்சுன்னா எங்களை இந்த இடத்துல இருந்து கொண்டு போகாதே ஏறும், நீங்கள் இங்கேயே அழிச்சாலும் பரவாயில்ல அழிச்சிருங்க, நாளைக்கு நீங்கள் இல்லாமல் நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஆமென். அதுதான் மோசேயினுடைய கவலை. இதுவரைக்கும் அற்புதம் செய்த தேவர் திடீரென்று உங்களோடு செல்ல மாட்டேன் என்று தேவன் சொல்லுகிறார், இப்பொழுது நான் என்ன செய்யறது? உங்களுக்கும் அப்படி சொன்னார்னா நீங்க என்ன செய்வீங்க? நாளையில இன்னைக்கு தான், இன்னைக்கு ரெண்டாம் தேதி மூணாம் தேதி மூணாம் தேதி நவம்பர் தான் கடைசிப்பா, நாளையிலேருந்து நான் உங்க கூட வரவே மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? மோசஸ் மாதிரி போய் ஆண்டவர்கிட்ட உட்காந்துடணும். ஆஹா, அதெல்லாம் முடியாது ஆண்டவர், நாளைக்கு வரணும், நாளைக்கு வந்தே ஆகணும், ஸ்கூலுக்கு நீங்கள் வந்தே ஆகணும், என்ன ஆகுமோ, வேலை இருந்தாலும் சரி பிஸ்னஸ் இருந்தாலும் சரி வர சொல்லியிருக்கிறாங்க, ஃபங்க்ஷன் இருக்குது, நான் பாட்டு பாட போகிறேன், டான்ஸ் ஆட போகிறேன், வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க பிள்ளைகள்லாம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆமென்.
ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு, இல்லப்பா நீங்க போங்க, நீங்க பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் இல்ல இல்ல, what will I do Lord, how will I face tomorrow? நாளைக்கு நான் எப்படி நான் வந்து தூங்கி எந்திரிக்கிறது, நான் எப்படி என்னுடைய நாளை நான் ஃபேஸ் பண்றது, எப்படி எனக்கு முன்னாடி இருக்க சேலஞ்சை ஃபேஸ் பண்றது? நீங்க வரமாட்டேன்னு சொல்றீங்க, முடியாது, நீங்க வரணும். ஸோ அந்த சமூகம், அந்த பிரசன்னத்தை தான் மோசே வந்து அவன் அனுபவித்தான். அதை மீண்டுமாக ஆண்டவரிடத்துல ரீஅஷூரன்ஸாக கேட்குறான். அதை தான் ஆண்டவர் வந்து இந்த வசனத்துல சொல்றார், ஓகே நான் வரேன், நாளைக்கு நான் என்ன செய்வேன், எதிர்காலத்தில் என்ன செய்வேன், என் பணத்துக்கு நான் என்ன செய்வேன், என்னுடைய சுகத்திற்கு என்ன செய்வேன், என்னோட திருமணத்திற்கு நான் என்ன செய்வேன். All you have to do is to ask God to go with you. மோச மாதிரி மோசஸ் மாதிரி நீங்களும் ஆண்டவரிடத்துல என் கூட வாங்கன்னு சொன்னால் போதும், நீங்கள் என்ன ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஆமென். என்ன செய்யணும் என்ன செய்யணும் நீங்கள் கேட்குறீங்களா ஆண்டவர்கிட்ட? ஒன்றே ஒன்று செய்யுங்க, கூட வாங்க ஆண்டவரே, என் உடனிரும், என்னோடு கூட வாங்க, அது போதும் எனக்கு. ஆமென். ஸோ அந்த பிரசன்னம், அந்த சமூகம் தான் ஆண்டவர் வாக்குத்தத்தமாக உங்களுக்கு கொடுத்திருக்கார். அவருடைய நல்வார்த்தைகள்ல இதுவும் ஒரு வார்த்தை, வாக்குத்தத்தம் என்னன்னா, என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், ஒன்றை குறித்து கவலைப்பட வேண்டாம், நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறேன். ஆமென். முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், யாத்ராகமம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
ம்
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஆமென். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படி செய்வேன்றார். ஆமென். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நான் வரமாட்டேன்னு சொன்னாரு. இப்ப ஆண்டவர் என்ன மனசு மாறிட்டாரா? இல்ல இல்ல, ஆண்டவர் ஒரே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தான். இப்ப ஜனங்களோடு டிராவல் பண்ண முடியாத அளவுக்கு ஜனங்க பாவம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் மோசே வந்து அவங்களுக்காக மன்றாடுகிறார், ஜெபிக்கிறார். இப்போ அவர் சொல்ல சொல்ல, மோசே சொல்ல சொல்ல, ஆண்டவர்கிட்ட கேட்க கேட்க திரும்ப ஆண்டவர் ரீஅஷூரன்ஸ் பண்ணி திரும்ப இன்னொரு வார்த்தையை சொல்லுகிறார். சரி மோசே, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படி செய்கிற. ஆண்டவர் எப்பவுமே தன்னுடைய வார்த்தையின்படி தான் செய்கிறார். இப்போ மோசஸ் ஆண்டவர்கிட்ட கேட்டனால உன்னுடைய வார்த்தையின்படி செய்கிறேன்னு சொல்றார். நீங்களும் ஆண்டவர்கிட்ட இந்த வார்த்தை இதே மாதிரி நீங்க என் கூட வாங்க ஆண்டவரே, நீங்க இல்லாம ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அவர் வந்துருவார், நீங்க சொல்றபடி செஞ்சிருவார். ஓகேயா? புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் ஜெபம். இதுதான் ஜெபம். வந்து ஆண்டவர் ஜெபம் பண்ணும்பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு ஜெபங்களுக்கு பதில் அளிக்கிறார்னு சொல்றல, இதுதான் ஜெபம். என்ன ஜெபம்? ஒரு சிநேகிதனோட பேசுறத போல ஆண்டவர் மோசே இடத்துல பேசினார், அதுதான் ஜெபம். ஆமென். நீங்க வார்த்தை நயங்கள், வார்த்தை தத்துவங்கள், ஜாலங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி நீங்க ஜெபம் பண்றதுக்கு பேர் ஜெபம் அல்ல. ஒரு நண்பனோடு நீங்க பேசுற மாதிரி பேசுறது தான் ஜெபம். அப்படி பேசும்பொழுது ஆண்டவர் நீ சொன்ன வார்த்தையின்படியே நான் செய்கிறேன்னு சொல்லிட்டார். இன்றைக்கும் அதை தான் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்க அவரோடு பேசி அவருடைய சமூகத்தை மட்டும் நீங்க வந்து டிமாண்ட் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை, உங்களுடைய சமூகம், உங்களுடைய பிரசன்னம், நான் எங்க இருந்தாலும் அங்க இருக்கணும், நான் எந்த பலவீனம் பிரச்சனையில் இருந்தாலும் அங்க இருக்கணும். ஆமென். அது எனக்கு போதும் ஆண்டவரே, அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த இடத்த விட்டு நான் நகருவேன், இல்லைன்னா நான் நகர மாட்டேன், என்னையும் நகர்த்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆமென். சில நேரங்கள் ஆண்டவருடைய பிரச்சனை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம இந்த இடத்த விட்டு எங்கேயாவது போயிடணும்னு கிளம்பி போயிடுவோம்.
இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் நகர்ந்துடலாம் அப்படின்னு நகர்ந்துருவோம். Stay where you are. ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் அப்படின்னா அவரோடு கூட இருந்து ட்ராவல் பண்ணுங்க. இல்லைன்னா இருக்கிற இடத்துல ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீங்கள் வாங்க, வந்தால் நான் போகிறேன். ஆமென். ஸோ தேவன் நம்மோடு இருக்கிற இருக்கிறதே அந்த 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 நம்பிக்கையை அது வந்தவுடன் எல்லாமே மாறிவிடும். கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறாருன்ற நம்பிக்கை உங்கள் மனசில் வந்துருச்சுன்னா உங்கள் சூழ்நிலை எல்லாமே மாறிடும். நீங்கள் பார்க்குற விதமே மாறிடும். உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவே பேராடிமே ஷிஃப்ட் ஆயிடும், மாறிடும். ஆமென். ஸோ அவருடைய சமூகம் நமக்கு ஸ்திரத்தன்மையை கொடுத்து தாவீதை போல் நம்மையும் சொல்ல வைக்கும். என்ன சொல்ல வைக்கும்னா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஆ தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. ஸோ தாவீது மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும்போது இப்படிப்பட்ட வார்த்தை எப்படி சொல்ல முடிஞ்சுச்சுன்னா, கர்த்தர் என்னோடு இருக்கிறார்ன்ற அந்த நம்பிக்கை, அஷூரன்ஸ், ஸ்திரத்தன்மை அவனுக்குள்ள வந்ததுனால அவன் அப்படின்னால சொன்னான், அப்படிலாம் சொன்னான். ஆமென். ஸோ நம்மளும் அப்படி சொல்றதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, கர்த்தருடைய சமூகம் பிரசன்னம் நம்மளோடு கூட இருக்குது அப்படின்ற அஷூரன்ஸ் நம்மளுக்கு வர வேண்டும். எப்பெல்லாம் உங்க மனசுல வந்து ரொம்ப சோர்வா இருந்து ஐயோ ஆண்டவருடைய பிரசன்னம் நம்ம கூட இருக்கா, அவர் சத்தம் கேட்கலன்ற ஃபீலிங்லாம் உங்களுக்கு வருதோ, உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கேயே நின்று ஒரு ஜெபம் பண்ணுங்க. மோசே மாதிரி ஜெபம் பண்ணுங்க. முகமுகமா ஆண்டவர்கிட்ட பேசுங்க. Like talk to your friend Jesus. I mean, உங்கள் சிநேகிதனாகிய இயேசு கிறிஸ்துவோடு பேசுங்க. நீங்க பைக்கில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும், ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு நம்மளுக்கு வரலையே, சத்தம் கேட்கலையே, நம்ம எங்கே சரியாக தான் போயிட்டு இருக்கோமா அப்படின்னா, எங்கே போயிட்டு இருந்தாலும் உடனே ஓரமாக நிறுத்தி, நடு நடு ரோட்டில் நிறுத்தக்கூடாது. நிறைய பேர் அது பண்ணுற தப்பு, போகிற இடத்துல டப்புன்னு நிறுத்திடுவாங்க. நான் நிறையா பார்த்துட்டேன் ரோட்டில். அப்படிலாம் நிறுத்தாதீங்க. கொஞ்சம் ஓரமாக இண்டிகேட்டர்லாம் போட்டு அப்படியே ஓரமாக நிறுத்தி, ஆண்டவரே என்ன ஆண்டவரே திடீர்னு எனக்குள்ளே இப்படி ஒரு ஒரு சோர்வு வருது, கவலை வருது, நீங்கள் என் கூட தான் இருக்கிறீங்களா, ஏதாவது ஒன்று பேசுங்க ஆண்டவரே, ஏதாவது ஒரு வார்த்தை கொடுங்க, அஷூரன்ஸ் கொடுங்க, அப்போ தான் நான் இங்கேருந்து நான் கிளம்பி திரும்ப போவேன் அப்படின்னு நீங்கள் மோசேவை போல் நீங்கள் கேட்கும் பொழுது அவர் சொல்லுவார், நீ சொன்ன வார்த்தையின்படியே நான் உனக்கு செய்வேன், என் சமூகம் உனக்கு முன்பதாக போகிறது, நீ போகிற காரியம் வாய்க்கும், கையிட்டு செய்கிற எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பேன். கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்கள் இடத்துல அவர் பேசிக்கொண்டே இருப்பார். That is God. That is God's presence. அதுதான் தேவனுடைய சமூகம். ஆமென். ஹல்லேலூயா. ஓ, அதுதான் தேவனுடைய பிரசன்னம். அதை எல்லா நேரமும் நம்ம தேடணும். காலையில் தேடணும், மதியம் சாப்பிடும்போது, தூங்கும்போது, ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுதே ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல இருக்குதா. ஒரு சிலர் பேசும்பொழுது நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நை நைன்னு பேசிகிட்டே இருப்பாங்க, பிரச்சனையவே பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்கள பற்றி இவங்கள பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல ஆண்டவர் இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் அங்கே நிற்கக்கூடாது. நீங்கள் ஓகேங்க, நல்லா இருக்கீங்களா, சரி நான் கொஞ்சம் வேலையாக இருக்குது அப்படின்னு ஒரு பொய் சொல்லிட்டு கிளம்பி போயிடணும். பார்த்தீங்களா, பொய் சொல்கிறதுக்கு எப்படிலாம் நான் வந்து பர்மிஷன் தரேன்னு.
அவங்க பேசுறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆ அப்புறங்க அப்படின்னு கேட்கலான்னு தோணும். அப்புறம் இப்புறம்லாம் கிடையாது, நான் அப்புறமா உங்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடணும். ஆமென். Don't give place for nonsense. அதாவது தமிழில் என்ன சொல்கிறது நான்சென்ஸ்னா, அது வந்து கெட்ட வார்த்தை இல்லை, நான்சென்ஸ், நோ சென்ஸ், ஆ வீண் பேச்சுன்னு சொல்லலாம். வீணான பேச்சுக்கு வீணான இதுக்கெல்லாம் நேரம் கொடுக்காதீங்க. இந்த ஸ்பேம் காலெல்லாம் வரும் தெரியுமா உங்களுக்கு? ஃபோனில் வருதா இருக்காது? சார் நான் ஆக்சிஸ் பேங்க்லேருந்து பேசுகிறோம், லோன் ஃப்ரீயாக இருக்குது வாங்கிக்கிறீங்களா அப்படி. லோன் எங்கேயாவது ஃப்ரீயாக தருவீங்களா? தரமாட்டீங்க. இல்லை இல்லைங்க என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடச்சது? இல்லை சார் நான் லோன் வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி, அது எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? எங்களுக்கு தெரியும் சார். அப்போ இதெல்லாம் நான்சென்ஸ் கால்ஸ். இதை ரொம்ப நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன், கிளிக் பண்ணுங்க அப்படின்னா கிளிக் பண்ணி நம்ம பேங்க்கில் இருக்க எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தோம்னா ஸ்பேம் கால்ஸ். அந்த மாதிரி don't give place for nonsense. அறிவில்லாத வீணான பேச்சுக்களுக்கும் கான்வர்சேஷனுக்கும் இடம் கொடுக்காதீங்க. நேராக ஆண்டவர்கிட்ட போயிருங்க. ஆண்டவரே மோசே மாதிரி நானும் வந்துட்டேன், எனக்கு உம்முடைய சமூகம் வேணும், நாளைக்கு என் பிரச்சனையே பெருசாக இருக்குது, அதுவே அதை எப்படி டீல் பண்ணுறது எனக்கு தெரியல, நீங்கள் கூட இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்குவீங்க, அதனால் நீங்கள் கூட வாங்க. ஆமென், ஹalleluya, ஆமென். ஸோ தேவ பிரசன்னம் அதிகாலமே தேடணும், ஆர்வமாய் நாடணும். ஆமென். ஸோ தேவனிடத்தில் எப்பவுமே மன்றாடி கொண்டே இருங்க, ப்ரேயர் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்காக இல்லை, மற்ற நாற்பது லட்சம் பேர்த்துக்காக மோசஸ் ஒருத்தர் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தான். கடைசியில் அவனும் போகலை. அது வேற இது, அது அது அதுக்கு வேற ரீசன் இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் இந்த ஜனங்கள் வந்து உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே, நீங்கள் தான் உங்கள் தேசம்னு சொல்லி இஸ்ரவேல்னு பேரெல்லாம் மாற்றி என்னுடைய ஜனம் என்னுடைய தேசம், இவங்களை அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலேருந்து கொண்டு வரணும்னு நீங்கள் தானே என்னையே கூட்டிகிட்டு வந்தீங்க. இப்போ என் கூட வரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? வரணும். சரி வரேன்ப்பா அப்படின்னா எனக்கு மட்டும் தயவு இல்லை, எனக்கு மட்டும் கிருபை இல்லை, இவங்க எல்லாருக்கும் தயவு கிருபை வேணும். இவங்க எல்லாரையும் நீங்கள் அப்படி பார்த்தாதான், என்னை பார்க்குற மாதிரி இவங்களை பார்த்தாதான் இந்த இடத்த விட்டு நீங்கள் எங்களை கொண்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டார். இல்லைன்னா இங்கே கொன்னே போடுங்க அப்படின்ட்டார். ஆமென். ஸோ அது அந்த தான் அதுதான் தேவ பிரசன்னத்தை நாடுகிறது, தேடுகிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். Seek ye first the kingdom of God.